ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆனந்த். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் சாரி, ஏன்னா நேற்று என்னால் வீடியோ போட முடியல, கொஞ்சம் பர்சனல் ஒர்க் இருந்தனால அதனால் என்னால் வீடியோ போட முடியாமல் போச்சு. ஸோ நாளைக்கு மார்க்கெட் லெவல் என்ன இருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம நேற்று என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்குவோம், ஓகேவா? ஸோ நேற்றுக்கு மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து அந்த நம்ம சொன்ன லெவல்குள்ளேயே தான் அந்த ஃபைவ் மினிட்ஸ் கேண்டிலையும் பிரேக் அவுட் பண்ணல, கீ மேலேயும் பிரேக் அவுட் பண்ணல, கீழேயும் பிரேக் அவுட் பண்ணல. சரி, ஓகே, இந்த பாயிண்ட் நம்ம எப்படி ப்ரோ எடுத்துக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா வேறு ஒன்றும் வேணாம். நேற்றுக்கோட ஃபைவ் மினிட்ஸ் கேண்டிலோட டெப்த்து எவ்வளோன்னு பாருங்கள். ஸ்ட்ரென்த்து சேம் அதே லெவல் தான் வந்து நம்மளுக்கு முந்தா நேற்றோட லெவல், ஓகேவா? முந்தா நேற்றோடது ஃபைவ் மினிட்ஸ் கேண்டிலோடது எவ்வளோ பாயிண்ட் வந்திருக்குதோ அதை தான் வந்து நேற்றுக்கு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க ஹோல் டே. அதாவது நேற்றுக்கு ஆஃப்டர்நூன் மார்க்கெட் ஓப்பன் ஆனதுலேருந்து ஈவினிங் முடிஞ்ச வரைக்கும் பார்த்திங்கன்னா அதே நூற்றி எட்டு பாயிண்ட்டு தான் இதுலேயும் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் கொஞ்சம் அதை கிளியராக பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கிளியராக புரியும். நம்ம ஃபாலோவர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே கிளியராக தெரிஞ்சிருக்கும் எப்படி ரியாக்ட் பண்ணியிருக்காங்கன்றது. கண்டிப்பாக உங்களுக்கு மார்க் பண்ணியே காமிக்கிறேன் பாருங்கள், உங்களுக்கு கிளியரான ஒரு புரிதல் கிடைக்கும், ஓகேவா? அதே நூற்றி எட்டு பாயிண்ட்டு நம்ம மண்டே மார்க்கெட் எந்த அளவுக்கு ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் ரியாக்ட் பண்ணாங்களோ சேம் அதே கான்செப்ட் தான் நேற்றுக்கும் நம்மளுக்கு நடந்திருக்குது. ஓகே, ஸோ இது மட்டும் இல்லை, அடுத்தது முன்னாடி உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம் செவன்ட்டி பாயிண்ட்டுக்குள்ளே தான் மார்க்கெட் ரன் ஆகிட்டு இருக்குது அப்படின்றத. ஆல்ரெடி நேற்றுக்கு ஓப்பன் ஆன ஓப்பன் பண்ண இடத்துல இருந்து நேற்றுக்கு க்ளோஸ் வச்சுருப்பாங்களா அது வரைக்கும் நீங்கள் வச்சு பாருங்கள், கரெக்டாக அந்த எழுபது பாயிண்ட்டு தான் கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சுருப்பாங்க. உங்களுக்கு இதுலேருந்து ஒரு கிளியரான விஷயம் தெரியுதா? ஸோ இது மட்டும் உங்களுக்கு ஒரு இன்னொரு கன்ஃபர்மேஷனும் இருக்குது. நம்ம ஆல்ரெடி முந்நூற்றி அறுபது சொல்லியிருந்தோம், அதை ரெண்டாக டிவைட் பண்ணோம்னா எவ்வளோ வரும், நூற்றி எண்பது வரும் சொல்லியிருந்தோம். இன்றைக்கி மார்க்கெட்டு நேற்றுக்கும் சரி மொதல் நாளும் சரி அந்த நூற்றி எண்பது அந்த இதுக்குள்ளே மட்டும்தான் மார்க்கெட் ட்ரேட் ஆகிட்டுருக்குது அப்படின்றது உங்கள் எல்லாத்துக்குமே ஒரு கிளியரான விஷயம் புரியும், ஓகேவா? ஸோ இப்போ மார்க்கெட் என்ன கண்டிஷனில் இருக்குது ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா வேறு ஒன்றும் இல்லை, மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ டவுன் சைடா அப் சைடா அப்படின்றது ஒரு கன்ஃபியூஷனில் இருக்காங்க. ஸோ ஆப்ரேட்டர் வந்து ஒரு இன்டிசிஷன் மூமெண்ட்டில் இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். ஆல்ரெடி நான் இதை பற்றி உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி நடந்ததுன்னா எப்படி மூவ் பண்ணுவாங்க அப்படின்றது உங்களுக்கு கிளியரான ஒரு விளக்கம் தெரியும். ஏன்னா ஒரு இன்டிசிஷன் மூமெண்ட்டில் இருக்கும்போது நாளைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஒரு கேப் டவுன் கொடுத்து ஒரு ரெண்டுக்குமே வாய்ப்பு இருக்குது.